தனுசு ராசிக்குண்டான குரு அதிசாரம் மற்றும் வக்ர பயிற்சி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல பாதகத்துல நின்றுட்டு இருக்காரு. அதனால தனுசுக்கு நிறைய இழப்புகள் இருக்கும். தங்கம் இழந்தது, அடமானத்துல போனது, தங்கத்தை வித்துது, பண இழப்புகள், குழந்தைகளுக்கு செய்ய முடியல, குழந்தைகள்னால ஒரு மனக்கவலைகள் ஏதாவது தனுசுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள். என்னதான் குரு பார்வை இருந்தாலும் குரு போய் இருக்கிற இடம் பாதகம். அப்ப இதெல்லாமே உங்களுக்கு பண்ணிட்டு இருந்துச்சு. இப்ப குரு என்ன பண்றாருன்னா 8ஆம் வீட்டுக்கு வந்து உச்சமாக போகிறார். குரு அங்க இருக்கிறத விட 8ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது யோகமே. ஏன்னா 8இல் குரு வந்தாலும் உச்சமாகுது. சோ மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் பெருக போகுது. திடீர் பண வரவு வரப்போகுது. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. உங்க பேச்சுக்கு மரியாதை, விட்ட கௌரவத்தையெல்லாம் திரும்ப வாங்குறது. அதாவது அர்த்தாஷ்டம சனி நடக்குது, உடம்பு ரொம்ப புரட்டிட்டு இருக்கும். அப்ப உடம்பெல்லாம் கொஞ்சம் சரி பண்றது, நோய் நொடிகள் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் சரியாகிறது, தாய் சொத்துக்கள் கிடைப்பது, அம்மாவனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, உங்களுடைய ஆரோக்கியங்கள் நல்லா இருக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் உண்டு. குரு இருக்கின்ற இடம் 8ஆம் இடமாக இருக்கின்றதுனால மறைமுகமாக இருக்கின்ற எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அது குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு அது கண் முன்ன தெரியும். சோ 8இல் குரு இருந்தாலும் பார்க்கின்ற இடத்திற்கு பலம் ரொம்ப ஜாஸ்தி. இப்ப குரு அங்கிருந்து எங்க பாக்குறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 12ஆம் இடத்தை பாக்குறார், 2ஆம் இடத்தை பாக்குறார், 4ஆம் இடத்தை பாக்குறார். அப்ப குரு யாரு? 4 குடையவர் இல்லையா? அப்ப 4 குடையவர் போய் 8ல போய் உச்சமாகும். அப்ப வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்ப எல்லாம் அதெல்லாம் வரும். அப்ப வீடு ஒண்ணு பக்கம் விற்காம இருக்குது, சொத்து ஏதாவது விற்கணும், அதை வித்து வேற ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாமே நடக்கும் தாராளமா. அதே போல உங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். கொஞ்ச நாள் பாத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல கொஞ்ச நாள் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் தான். சோ 4 குடையவர் 8க்கு வரும்பொழுது கொஞ்சம் இருதயம் நுரையீரல கொஞ்சம் கவனமா பார்த்துக் கொள்வது என்பது நல்லது. அதே போல பாருங்க, உங்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள், யாராவது சொந்த ஊர் விட்டு வெளிநாடு போலான் இருக்கீங்கன்னா தாராளமாக போகலாம். அப்ப 2ஆம் இடத்தையும் பாக்குறதால குடும்பத்தோட போறதுக்கு உண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் இடங்கிறது வெளி தேசம் வெளிநாட்டு பயணத்தை சொல்லக்கூடியது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் எல்லாமே பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். அப்போ ஒரு சின்ன டிராவலிங் போயிட்டு வந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். தனுசுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். வாண்டடா போயிட்டு வரும்பொழுது ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.